பாப்கார்ன் வகைகளுக்கு ஏற்ப ஜிஎஸ்டி வரி விதித்திருப்பது பேசுபொருளாகி உள்ளது. அது குறித்து விரிவாக பார்க்கலாம். நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையிலான ஜிஎஸ்டி கவுன்சில் அவ்வப்போது கூடி ஜிஎஸ்டி வரி விகிதம் குறித்து ஆய்வு செய்து அதன் விகிதங்களை மாற்றியமைத்தும் வருகிறது. இந்த கவுன்சிலின் 55வது கூட்டம் ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்சால்மரில் நேற்று நடந்தது. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் நடந்த இந்த கூட்டத்தில் கவுன்சிலின் உறுப்பினர்களான மாநில நிதியமைச்சர்கள் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகளை கேரள மாநில காங்கிரஸ் கடுமையாக விமர்சித்துள்ளது. இந்தியாவில் பயன்படுத்தப்பட்ட மின்சார வாகனங்களுக்கான ஜிஎஸ்டி வரி 12% இருந்து 18% அதிகரிக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பயன்படுத்தப்பட்ட வாகன விற்பனையை வியாபாரமாக நடத்துவோருக்கே இது பொருந்தும். அதே நேரம் பயன்படுத்தப்பட்ட மின்சார வாகனங்களை தனிநபர் வாங்கும் போதோ விற்கும் போதோ ஜிஎஸ்டி கிடையாது. இந்த நிலையில்தான் பாப்கார்னிற்கு 3 விதமாக ஜிஎஸ்டி விதிக்கப்பட்டுள்ளது. கேரமல் செய்யப்பட்ட பாப்கார்னுக்கு 18% ஜிஎஸ்டி விதிக்கப்பட உள்ளதாகவும், பாக்கெட்டில் அடைக்கப்பட்ட மசாலா பாப்கார்னுக்கு 12%, பாக்கெட் மற்றும் லேபிள் செய்யப்படாத பாப்கார்னுக்கு 5% வரி விதிக்கப்படுவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விவகாரத்தில் கேரளா காங்கிரஸ் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை கடுமையாக விமர்சித்துள்ளது. அதே நேரம் பொது விநியோகத்திற்கு பயன்படுத்தப்படும் செறிவூட்டப்பட்ட அரிசிக்கு விதிக்கப்பட்டிருந்த 18% வரி 5% குறைக்கப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் குறித்து தனது எக்ஸ் பக்கத்தில் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெய்ராம் ரமேஷ் பாப்கார்னுக்கு 3 விதமாக வரி விதிக்கப்பட்டிருப்பது சமூக ஊடகங்களில் மீம்சுகள் மூலம் அதிக அளவில் விமர்சனத்திற்கு உள்ளாவதை சுட்டிக்காட்டியுள்ளார். 3 விதமான வரி விதிப்பு ஒரு தீவிரமான சிக்கலை எடுத்துக்காட்டுவதாக குறிப்பிட்டுள்ள ஜெய்ராம் ரமேஷ், ஜிஎஸ்டி முறையில் மோசடி செய்வதற்கென்றே போலி நிறுவனங்கள் ஆயிரக்கணக்கில் உள்ளதாகவும் இதனை கண்காணிப்பது பலவீனமாக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். வரி மோசடி குறித்த சமீபத்திய தரவின்படி நடப்பு நிதியாண்டில் சுமார் 2.01 லட்சம் கோடி ஜிஎஸ்டி வரி ஏய்ப்பு ஏற்பட்டுள்ளதாக ஜிஎஸ்டி நுண்ணறிவு இயக்குநரகம் தெரிவித்துள்ளதாக சுட்டிக்காட்டிய ஜெய்ராம் ரமேஷ், மத்திய பட்ஜெட்டுக்கு இன்னும் 40 நாட்களே உள்ள நிலையில் அதை முழுமையாக சீரமைத்து ஜிஎஸ்டி 2.0 அறிமுகப்படுத்த மத்திய அரசு தயாராக உள்ளதா என கேள்வி எழுப்பியுள்ளார். திரையரங்கு டிக்கெட்டுகளின் விலை அதிர்ச்சியூட்டும் அளவிற்கு இருக்கும் நிலையில் தற்போது பாப்கார்னுக்கு விதிக்கப்பட்டுள்ள வரியும் மேலும் அதிர்ச்சியூட்டும் வகையில் உள்ளது.